அக்கா, அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து வந்து நம்மளுக்கு வந்து தீங்கு செய்கிறாங்கக்கா, கவலைப்படுத்துகிற மாதிரி ஒன்று இது பண்ணுறாங்கக்கா.
ம். ம்.
அப்புறம் அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப இது க க- பிரச்சனை ஆகுதுக்கா. அப்போதைக்கு நம்ம வந்து போய் ஹெல்ப் பண்ணணும்க்கா.
ம். ம். ம்.
அப்போதைக்கு வந்து ஐயோ இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோமே, இந்த மாதிரி ஆ, அவங்களுக்கு தீங்கு செஞ்சிட்டோமே அப்படின்னு நினைப்பாங்கக்கா அவங்க.
ம். ம். ஓகே, சூப்பர், கரெக்டு, கை தட்டுங்க.
இப்போ நம்மளுக்கு ஒரு தீமை செய்கிறாங்கக்கா.
ம். ம்.
இப்போ அவங்க தீமை செஞ்சாங்கன்னா அவங்க வெக்கப்படுற மாதிரி நம்ம அப்படியே நன்மை செய்யணுக்கா.
ம். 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 அவங்களுக்கு சூப்பர். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் முப்பத்திரண்டு, இன்னா செய்யாமை. குறள் முன்னூற்றி பதினான்கு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயஞ் செய்து விடல். பொருள்: இன்னா செய்தவரை தண்டித்தல், அவரே நாணும்படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். தொடர்ந்து ஆதரவளியுங்கள். நன்றி.